முதலாம் உலகப் போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை. அந்த காலத்தில் இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தது. முதலாம் உலகப் போரில் இந்தியா சம்பந்தமான இரண்டு சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஆங்கிலேயர்கள் பல நாடுகளை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு நாட்டையும் ஆளுவதற்கு லண்டனில் ஒரு பொறுப்பாளரும் அந்தந்த காலனி நாட்டில் ஒரு பொறுப்பாளரும் இருந்தாங்க. அப்படி இரண்டு ஆங்கிலேய பொறுப்பாளர்கள் இருந்தாங்க. இந்தியாவை லண்டனிலிருந்து வழிநடத்தியவர் எட்வின் மான்டெகு. அவரை Secretary of State for India என்று அழைப்பார்கள். முதலாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அமைதி ஒப்பந்தத்தில் முப்பத்தி இரண்டு நாடுகளின் பிரதிநிதிகள் கையெழுத்திட்டார்கள். அதுல இந்தியா சார்பாக கையெழுத்து போட போனவர்தான் எட்மண்ட் மான்டெகு. அவரு போய் கையெழுத்து போட போனபோது, இந்தியா உங்க காலனி நாடு, அதனால நீங்க கையெழுத்து போட முடியாது அப்படின்னு சொல்லி அவரை திருப்பி அனுப்பிட்டாங்க. மிகவும் வருத்தத்தோட அவங்க தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வந்து மகாராஜா கங்கா சிங் ஆஃப் பிகானேர் கிட்ட வந்து நடந்த விஷயத்த சொன்னாரு. மகாராஜா கங்கா சிங் சொன்னாரு, நான் வேணா நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா அப்படின்னு சொன்னாரு. அந்த ஆங்கிலேய அதிகாரியும், சரி இன்னைக்கு நான் அசிங்கப்பட்டேன், நாளைக்கு நீ போய் அசிங்கப்படு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டு பார்க்கலாம் என்று சொல்லி அவரை அனுப்புனாரு. மகாராஜா கங்கா சிங் அங்க போய் ரெண்டு நிமிஷம் பேசினாரு. உடனே ஒரு பேனாவை எடுத்து அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார் அப்படின்னு அந்த ஆங்கிலேய அதிகாரி அவரோட டைரியில் குறிப்பிடுகிறார். அதுக்கப்புறம் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அங்கிருந்து வெள்ளக்காரங்களுக்கு வேட்டையாடுவது எப்படின்னு கத்துக் கொடுக்கறேன் என்று சொல்லி அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணி அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார் மகாராஜா கங்கா சிங். இந்தியாவிலிருந்து முதலாம் உலகப் போர் அமைதி ஒப்பந்தத்தில் Treaty of Versailles nineteen nineteen கையெழுத்திட்டவர் மகாராஜா sir Ganga Singh Bahadur, Maharaja of Bikaner. ஒரு ஆங்கிலேயரால் முடியாத காரியத்தை ஒரு இந்திய ராஜா அவருடைய சாதுரியத்தால் முடித்துக் காட்டினார். உலக மேடையில் முதன்முறையாக இந்தியா கையொப்பமிட்ட ஒப்பந்தம் இதுதான்.
ஹைஃபா போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. இஸ்ரேலிலுள்ள ஹைஃபா நகரை ஆட்டோமன் சாம்ராஜ்யம் ஆட்சி செய்து கொண்டிருந்த முஸ்லிம் கலீஃபாயிடமிருந்து மீட்கப்பட்டது. அந்த கலீஃபா இன்றைய துருக்கியை மையமாக வைத்து ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அப்போது துருக்கி மிகப்பெரிய நாடு. அதன் எல்லை பரப்புகள் அதிகமாக இருந்தது. கலீஃபாவை மிகவும் கடுமையாக போரில் தாக்கிய இந்தியாவின் படைகள் ஜோத்பூர் லான்சர்ஸ், மைசூர் லான்சர்ஸ். இந்த படை வீரர்களும் வீர தீரமாக சண்டையிட்டு கலீஃபாவை தோல்வியடைச் செய்தார்கள். கடைசியாக கலீஃபா தோல்வியடைந்தார்.
ஹைஃபா போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு சிறப்பு. உலக வரலாற்றில் குதிரைப்படையால் வென்ற கடைசி பெரிய போர். இந்தியாவிலிருந்து சீக்கியர்கள், இந்துக்கள், முஸ்லிம்கள் அனைவரும் இணைந்து போராடினர். குறிப்பாக ஹைதராபாத், பிகானேர், பஞ்சாப் ஆகிய பகுதிகளிலிருந்து அதிகமான இஸ்லாமிய வீரர்களும் பங்கேற்றனர். இந்திய இராணுவ வீரர்கள் சுமார் பதிமூன்று லட்சம் போரில் கலந்து கொண்டார்கள். இவர்களில் சுமார் எழுபத்தி நான்காயிரம் பேர் உயிரிழந்தனர். மேலும் அறுபத்தி ஐந்தாயிரம் பேர் காயமடைந்தனர். இந்திய போர் வீரர்களின் திறமையினால் முஸ்லிம் கலிஃபாவின் ஆட்சி முடிவுக்கு வந்தது. Haifa Israel Indian soldiers memorial Israel நாட்டில் உள்ளது. அதுபோல இந்தியாவிலும் டெல்லி தீன்மூர்த்தி பவன் மூன்று இந்திய குதிரைப்படையினருக்கான நினைவுச் சின்னம் அமைக்கப்பட்டது. இந்தியா கேட் டெல்லியில் அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டு இதன் பெயரை மாற்றி ஹைஃபா சர்க்கிள் என்று உள்ளது.